டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் ஆண்டவர் நம்மிடத்திலே தங்குவதற்கு இடம் கேட்கிறார். luke 9:58 வாசிக்கும் பொழுது தன்னை குறித்த ஒரு பதிவை அவர் சொல்லுகிறார். நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்ற அங்கலாய்ப்பை ஆண்டவரிடத்திலிருந்து கேட்கிறோம். இதற்கு நானும் நீங்களும் பதில் சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டவரே, நீர் தலை சாய்ப்பதற்கு மட்டுமல்ல, நீர் தங்குவதற்கு நான் என்னை தருகிறேன் என்று சொல்லும் பொழுது, எனக்காகவும் உங்களுக்காகவும் சிலுவையிலே தன்னையே கொடுத்து பலியான என் பாவங்களுக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தின ஆண்டவரை பிரியப்படுத்துகிற வண்ணமாக இருக்கும். அதற்கு ஏற்ற வகையில் இந்த பூமியில் எனக்கு அவர் கொடுத்திருக்கிற வீட்டிலே அவர் தங்குவதற்கு நான் என்ன செய்ய போகிறேன்? முதலாவது என்னுடைய வீடு அவரால் கட்டப்பட்ட, பரிசுத்தரால் கட்டப்பட்ட வீடாக இருக்க வேண்டும். luke 6:48 சொல்லப்பட்டது போல, கன்மலையாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலே அஸ்திவாரம் போடும் பொழுது அந்த வீடு நிச்சயமாக பரிசுத்த பர்வதமாக இருக்கும். நிச்சயமாக ஆண்டவர் அந்த வீட்டிலே தங்குவார். அவர் தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்ல முடியாது. இரண்டாவது, அவரை பிரியப்படுத்துகிற வீடாக இருக்க வேண்டும். மத்தேயு 6:33 சொல்லப்பட்டது போல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேட வேண்டும். அப்படி தேடுகிறவருடைய வீட்டிலே ஆண்டவர் தங்குவார் என்பதிலே சந்தேகமில்லை. அப்போ பரிசுத்தரை நான் பிரியப்படுத்த வேண்டும் என்றால் அவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக பரிசுத்தராலே பாராட்டப்படுகிற ஒரு வீடாக இருக்க வேண்டும். இந்த ஒண்டர்ஃபுல் ஹவுஸாக இருக்கணும். ஏனென்றால் நம்மை குறித்து மகிமையான காரியங்கள் பேசப்பட வேண்டும் என்பதை சங்கீதம் 87:3 வாசிக்கிறோம். கொர்நேலியு என்கிற ஒருவனுடைய வீட்டை குறித்து நாம் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவராலே தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு புற மதத்தை சார்ந்த ஒருவனுடைய வீடு. அங்கு ஆண்டவர் சொல்றார் அவனை குறித்து, அவன் தேவ பக்தி உள்ளவன் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் ஜெபம் உன் தர்மம் தேவனுடைய சன்னதியில் வந்து எட்டியிருக்கிறது. இப்படி ஒரு ஒண்டர்ஃபுல் ஹவுஸாக இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்து தங்குகிற இடமாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஆண்டவர் விரும்புகிறது பரிசுத்தரை பறைசாற்றுகிற ஒரு வீடாக நம்முடைய வீடு இருக்க வேண்டும். எல்லா ஜனங்களும் நாம் வாழுகின்ற பகுதியிலே சுற்றி இருக்கிற ஜனங்களெல்லாம் இங்கு சென்றால் எங்களுக்கு சமாதானம் கிடைக்கும், இங்கு சென்றால் எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேடி வரணும். தேடி வருகிற ஒரு ஜெப வீடாக ஆண்டவர் சொல்கிறார்ல, இந்த வீடு ஜெப வீடு எனப்படும், அது சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும்ங்கிற அளவிற்கு என்னுடைய வீடு இருக்கும் என்றால் அங்கு தலை சாய்ப்பதற்கு ஆண்டவர் பிரியப்பட்டு வருவார் என்பதிலே சந்தேகமில்லை. அது மட்டுமல்ல, ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வீடாக இருக்க வேண்டும். சங்கீதம் 87:6 வாசிக்கும் பொழுது, பாடுகிறவர்களும் ஆடுகிறவர்களும் என்ன சொல்கிறாங்க? எங்கள் ஊற்றுகள் உம்மிடத்திலே உண்டு என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வீடாக இருக்கணும். 2 சாமுவேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, கீத்தியன் அப்படின்னு ஒரு கீத்தியனாகிய ஓபேத் ஏதோம் அப்படிங்கிறவருடைய வீட்டை குறித்து வாசிக்கிறோம். அங்கு என்ன விசேஷம் என்றால், அந்த வீட்டில் 3 மாதம் ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி இருந்தது என்பதை பார்க்கிறோம். அதனாலே அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. ஒரு டெம்பரவரி பிளஸ்ஸிங். 3 மாதம் அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்கிற வரையும் அந்த வீடு சகலத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டது. அப்போ என்னுடைய வீடு ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருந்துச்சுன்னா நிச்சயம் ஆண்டவர் வந்து தலை சாய்ப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த உடன்படிக்கை பெட்டியை நான் எங்கே போய் வாங்குறது அப்படின்னு எனக்கு கேட்க வேண்டிய தேவையில்லை. அந்த உடன்படிக்கை பெட்டியை திறந்தோம்னா ஆபத்து. ஆனால் புதிய உடன்படிக்கையில் ஒரு உடன்படிக்கை பெட்டி கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். அவர் வார்த்தை நிரம்பிய பைபிள், வேத புத்தகம். இதை திறக்காட்ட ஆபத்து. உடன்படிக்கை பெட்டியை திறந்த ஆபத்து. ஆனால் இந்த பெட்டியை திறக்கலைன்னா ஆபத்து. இந்த பெட்டியை திறந்தோம்னா சகல ஊற்றுகளும் அங்கே தான் இருக்குது. ஆசீர்வாதத்தின் ஊற்றுகள் அங்கே இருக்குது. அது ஸ்டாப் ஆகவே ஆகாது. எவ்வளோ தான் எப்படி ஊற்று கண் திறக்கப்பட்டுச்சுன்னா தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கலாம், வற்றவே வற்றாது. அது எல்லா வற்றாத கிணறுகளை காட்டிலும் வற்றாத ஊற்று நிறைந்த, ஆசீர்வாத ஊற்று நிறைந்த அவருடைய உடன்படிக்கை பெட்டியாகிய வேத புத்தகத்தை திறக்கும் பொழுது அந்த வீடு ஆசீர்வாதமுள்ள வீடாக இருக்கும். அங்கு ஆண்டவர் வந்து தங்குவார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லக்கூடாது, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லைன்னு சொல்லாதபடி நாம் அவர் தலை சாய்ப்பதற்கு இத்தனை அடையாளங்களோடு கூட நம் வீட்டை மாற்றுவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக உள்ளான மனிதனிலே பரிசுத்தம் காண்போம். கர்த்தர் வந்து தங்குவார், நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் அமைய ஆண்டவர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.